ஒரு வருட பலனை கொடுக்கும் ஆணி ஏகாதசி தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி திதி தினத்தன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வணங்கிட வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைத்து இறுதியில் வைகுண்டத்தை அடையலாம் அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ஏகாதசியில் ஆனி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி என்று அழைக்கப்படுவதை அடுத்து அதன் சிறப்பு குறித்தும் பலன்கள் குறித்தும் அறிந்து கொள்வோம் பீமன் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் வியாசரிடம் ஒரு முறை என்னால் ஏகாதசி விரதம் இருக்க முடியவில்லை எனது உறவினர்கள் அனைவரும் மாதந்தோறும் விரதம் இருக்கையில் உடல்நிலை காரணமாக என்னால் அவ்வாறு இருக்க முடியவில்லை எனவே எந்த ஏகாதசி விரதம் இருந்தால் எனக்கு ஒரு ஆண்டு ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று கேட்டான் அதற்கு வியாசர் பதில் கூறுகையில் ஆனி மாதம் மலர்பிறையில் வரும் ஏகாதசி தினத்தன்று காலையில் சூரியன் எழுந்து முதல் மாலையில் அந்தி சாயும் வரை தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று கூறினார் எனவே இன்று ஆனி மாத வளர்பிறை ஏகாதேசி விரதத்தை எல்லோரும் கடைபிடிப்பது சிறப்பாகும் மேலும் ஏகாதேசி விரதத்தை தசமி தினத்தன்று இரவு முதலாகவே சாப்பிடாமல் இருந்து ஏகாதேசி அன்று முழுவதும் விரதம் இருந்து மறுநாள் துவாதேசியில் பகவான் விஷ்ணுவை வணங்கி விரதத்தை முடிக்க வேண்டும் என்று கூறினார் ஏகாதேசி விரத மந்திரம் தசமி தினமிய கரிஷேகம் விரதந்தவா பிரதானம் தேவதேவேசம் நிர்விக்னம் குருகேசவா இந்த மந்திரத்தை இன்று ஆணி வளர்ப்பிற ஏகாதேசி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து பகவான் விஷ்ணுவை வழிபாடு செய்து பதினோரு முறை கூறி கூறி வழிபட வேண்டும் நிச்சலா ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய பலனும் அங்கு தானம் செய்த பலனும் கிடைக்கும் இந்த விரதம் இருப்பவர்கள் ஹமபயம் நீங்கும் இறுதியில் விஷ்ணு பகவானின் தூதர்கள் புஷ்பக விமானத்தில் அவர்களை சொர்க்கலோகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள்